மரைக்காயர் எனப்படுபவர்கள் இஸ்லாமிய மக்களின் ஒரு பிரிவினர். தமிழ்நாடு, கேரளா, இலங்கை ஆகிய பகுதிகளில் வாழ்கின்றார்கள். முஸ்லிம் வணிகர்களான இவர்கள் குறித்த செய்திகள் பாண்டியர் கால ஆவணங்கள், போர்த்துகீசியர், ஒல்லாந்தர், இடானியர், பிரான்சியர் மற்றும் ஆங்கிலேயரின் பதிவேடுகளில் நிறைய காணப்படுகின்றன. மரைக்காயர், நகுதா, மாலுமி, செராங்கு, சுக்கானி போன்ற பட்டங்களுடன் ஏராளமான முஸ்லிம் வணிகர்களின் பெயர்கள் இந்த பதிவேடுகளில் காண கிடைக்கின்றன. இவர்கள் வணிக தொடர்பு கொண்டிருந்த நாடுகளெல்லாம் பெரும் செல்வாக்குடன் விளங்கினர். சில வணிகர்கள் தங்களுக்கு தேவையான கப்பல்களை வெளிநாடுகளிலிருந்து வாங்கும் அளவிற்கு வசதி படைத்தவர்களாக இருந்தனர். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் அச்சே நாட்டில் ஒரு வணிக சாவடி ஏற்படுத்தும் பொருட்டு அந்நாட்டு மன்னரிடம் அனுமதி பெற முகமது காசிம் மரைக்காயர் மூலமாகவே அணுக வேண்டி வந்தது. இவர் நாகூரைச் சேர்ந்த ஒரு கப்பல் வணிகர். மேலும் முகமது காசிம் மரைக்காயர் பினாங்கிலும் கெத்தானிலும் அந்நாட்டு மன்னர்களிடமும் பெரும் செல்வாக்கு உடையவராக இருந்தார் என்பது இந்த செய்திகள் மூலம் அறிய முடிகிறது. இவருக்கு ஆங்கிலேய அரசு பல வரி சலுகைகளை அளித்துள்ளது. இதுபோன்று தூர கிழக்கு நாடுகளில் சிறப்புடன் விளங்கிய நாகூர் வணிகர்கள் பலர் குறித்த செய்திகளும் கிடைக்கின்றன. இவர்களது வணிக சாவடிகள் Penang, Aceh, Sumatra, Peru, Kedah, Ilangai, Burma ஆகிய நாடுகளில் வளமுடன் விளங்கியதை ஆங்கிலேயரின் பதிவேடுகள் தெரிவிக்கின்றன. மரக்கலத்தின் மூலம் கடல் வாணிபத்தில் ஈடுபட்டு வந்ததால் மரக்கலாயர் என்று அழைக்கப்பட்டு மரக்காயர் மரக்காயர் என்றானது. தமிழக இஸ்லாமியர்களில் இன்னொரு பிரிவினர்தான் மரக்கலாயர் என்ற மரக்காயர்கள். பதினைந்தாம் நூற்றாண்டில் போர்ச்சுக்கல் நாட்டு பரங்கிகளது கடல் வலிமையினால் அரபிக்கடல் வழி பாதிக்கப்பட்டு கொள்ளை வழியாக மாறியது. அரபி குடா நாடுகளில் நிலவிய பலமற்ற அரசியல் அரபுகளது வெளிநாட்டு வணிகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. அவர்கள் தமிழகத்தில் குடியேறி தமிழ் சமுதாயத்தின் ஒரு பகுதியாக நிரந்தரமாக தமிழ் மண்ணில் நிலை கொள்வதற்கான நிர்பந்தத்தை ஊக்குவித்தது. இதனால் போர்த்துகீசியருடன் போரிட்டும் அவர்களது கீழை நாட்டு வணிகத்தில் போட்டியிட முடியாத தமிழக இஸ்லாமியர்கள் கடலோர உள்நாட்டு வாணிபத்தில் கவனம் செலுத்தினர். அத்துடன் அண்மை நாடுகளான வங்காளம், இலங்கை, பர்மா ஆகிய நாடுகளுடன் அரிசி, தேக்கு மரம், கைத்தறி துணி, ஆடு மாடுகள் ஆகியவளை தங்கள் மரக்கலங்களில் எடுத்து சென்று விற்றனர். மேலும் அவர்கள் மேற்கொண்டு இருந்த பல்வகைப்பட்ட தொழிலை கீழ்கண்ட பழம் பாடல் விவரிக்கிறது. நீரோட்டன் ஜெங்கெடுத்தல், நித்தில சலாப, நீந்தி நீர்க்குளித்தல், வலையின் மீன் இழுத்தல், பார் நீட்ட மறிதல், மீன் உலர்த்தல், மீன் விற்றல், வாறு முதற்பி லோப்பல், வெளி புறப்பு படுத்தல், காரோடங்கானல் மீன் கோட்பாறை யோத்தி, கண்டை கேட்டல், வரைவாட்டு களத்தம்பி யோட்டல், சூழ்காட்டல் பிரதேசம் புகழ் என்ற பாடல் இது பற்றி விளக்குகிறது. பெரும்பாலும் கிழக்கு கடற்கரையோர பட்டினங்களான நாகப்பட்டினம், அதிராம்பட்டினம், பாசிப்பட்டினம், தொண்டி, தேவிப்பட்டினம், பாம்பன், ராமேஸ்வரம், வேதாளை, பெரியபட்டினம், கீழக்கரை, தூத்துக்குடி, காயல்பட்டினம் ஆகிய ஊர்களில் உள்ள மரக்கலங்களை தங்கள் தொழிலுக்கு பயன்படுத்தினர். அவர்கள் மரைக்காயர் எனவும் அழைக்கப்பட்டனர். மரக்கலம் என்ற பொருளை தருகின்ற மர்கப் என்ற அரபு சொல்லின் தமிழ் ஆக்கமே மரைக்காயர் என்பது பேராசிரியர் முகமது ஹுசைன் நயினார் அவர்களது முடிவு. தமிழக இஸ்லாமியரின் ஒரு பிரிவினரை தங்களுக்கு ஒப்பாரும் மிக்காருமின்றி கடல் வணிகத்தில் ஈடுபட்டிருந்த இஸ்லாமியரை குறிக்க பயன்படுத்தப்பட்ட தமிழ் சொல்லை மரைக்காயர். மரக்கலாயர் என்ற நல்ல தமிழின் திரிபுதான் மரைக்காயர் அல்லது மரைக்காயர். குதிரைப்படையின் தளபதியை குறிக்க வழங்கிய ராகுத்தராயன் என்ற சொல் ராவுத்தன் என திரிந்தாற் போல மரக்கலங்களின் தலைவன் என்ற பெயரில் மரக்கலாயர் என புனையப்பட்டுள்ளன. பிற்காலத்தில் தமிழ் சொல் இங்கு திரிவு பெற்றுள்ளது. இதனை போன்று மரக்கலம் சம்பந்தப்பட்ட இஸ்லாமியரை குறிக்க ஓடாளி என்ற பெயரும் உள்ளது. அதை ஓடாவி என்றும் கூறுவார்கள். ஆனால் இந்த சொல் கீழக்கரை, தொண்டி போன்ற பழமையான கடற்கரை ஊர்களில் ஓடாளி, ஓடாவி என வழக்கு பெற்றுள்ளது. கீழக்கரை தொண்டி என்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் உள்ள ஊர்களாகும். ஓடத்தை ஆள்பவன் என்ற பொருளும் இதற்கு கூறப்படுகிறது. அண்மை நாடான இலங்கையில் இஸ்லாமியர்களை சிங்கள மொழியில் மரக்கல மினிசு என்றே அழைக்கின்றார்கள். மரக்கலத்தில் வந்த வணிக மக்கள் என்னும் பொருளில் தமிழ் பதமான மரக்கலம் சிங்களத்திலும் திசை சொல்லாக வழங்குகிறது. கட்டுமரம் என்ற தனி தமிழ் சொல் ஆங்கில மொழியில் கட்டமரான் என்றால் போல இத்தகைய வணிகத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மரக்கலத்திற்கு ஒரு வகையான இரை விதைக்கப்பட்டது. செக்கிரை, தறி இரை போன்று மரக்கல காணம் என்பதே அந்த வரியாகும். இதே சொல் பிற்காலத்தில் மரக்காணம் என மருவியுள்ளது. செங்கை மாவட்டத்தில் சென்னைப்பட்டினத்துக்கு அருகிலுள்ள கடல்துறை ஒன்றிற்கு மரக்காணம் என்ற பெயரை நிலைத்துவிட்டது. இந்த ஊரை போன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் மரைக்காயர் என்ற பெயருடன் கடல் துறை ஒன்று மண்டபத்திற்கு அண்மையில் மரைக்காயர் பட்டினம் என பெயர் பெற்று வருகிறது. கீழக்கரையில் வணிப செல்வாக்கில் மிகுந்து நின்ற கபிபு மரைக்காயர் என்பவர் நினைவாக எழுந்தது இந்த ஊர். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பதினைந்தாவது நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்றில் மரக்கல சுதந்திரம் என்ற ஒரு தொடர் காணப்படுகிறது. ரக்களங்கள் அமைக்க தகுந்த மரங்களை காடுகளில் இருந்து வெட்டி கொள்ளும் உரிமைதான் இந்த சொல் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இந்த மரக்காயரில் ஒரு பிரிவினர் தண்டல் என அழைக்கப்பட்டு வந்தனர். இதன் நேரடியான பொருள் படகு தலைவன் என்பதை தமிழில் மட்டுமல்லாமல் தண்டல் சிங்களம் என்றும், தண்டலு தெலுங்கு என்றும், தந்தல் மலையாளம் என்றும், தண்டேல் உருது என்றும், அரபி என்றும் ஆகிய பிறமொழி சொற்களிலும் இது குறிப்பிடப்படுகிறது. இங்கு சிந்திக்கத்தக்க கூடியது கடல் வாணிபத்தின் பிரிதொரு பகுதியான மீன் வணிபத்தில் ஈடுபட்டுள்ள இன்னொரு பிரிவினர் சம்மாட்டி என்றும் அழைக்கப்பட்டனர். மீன்பிடி தொழிலுக்கு பயன்படும் நடுத்தர வகையான சாம்பான் என்ற வள்ளத்தை இயக்குபவர் என்ற பொருளில் சாம்பான் ஓட்டி காலப்போக்கில் சம்மாட்டியாக பெயர் மாறியது. ராமநாதபுரம் கடற்கரை பகுதிகளில் உள்ள இந்து இஸ்லாமியர் ஆகிய இரு பிரிவினரான மீன் வணிகர்களும் சம்மாட்டி என்றே குறிக்கப்படுகின்றார்கள். சித்தூர் தர்சன பள்ளியின் கிபி ஆயிரத்தி நானூற்றி ஒன்பதாம் ஆண்டு கல்வெட்டிலும் பரமக்குடி வட்டம் யமனேஸ்வரம் கிராமத்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கல்வெட்டிலும் சம்மாட்டி என்ற சொல் எழுதப்பட்டுள்ளது. எதிர்கரையான ஈழத்தில் வணிகர்களை குறிக்க சம்மாங்காரர் என்ற வழக்கு உள்ளது. சம்மாந்துறை என்ற ஊரும் அங்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ளது. மலேசியா மொழியிலும் வணிகர்கள் கம்மாங்கராயா என்ற மூன்று சொற்களுக்கும் வணிகம் என்ற பொருளில் தொடர்பு உள்ளது. காரணம், இந்த நாடுகளுடன் தமிழக இஸ்லாமியர்கள் வணிக தொடர்புகளுடன் மன உறவுகளும் கொண்டிருந்தது இதற்கு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகின்றன. இந்த இஸ்லாமியர்கள் ஈழத்தில் மரிக்கார் என்ற பிரிவினராக கருதப்படுகிறார்கள். ஆனால் பர்மா, மலேசிய நாடுகளில் இவர்கள் சோழிய முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பதினோராம் பனிரெண்டாம் நூற்றாண்டுகளில் தமிழகம் முழுவதும் சோழர்களது செங்கோற்ற குடையின் கீழ் இருந்ததால் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை முழுவதும் சோழ மண்டல கரை என்றே குறிக்கப்பட்டது. இந்த சொல்லை பிற்கால ஆங்கிலேயரும் சோழ மண்டல கரை முழுவதையும் கோரமண்டல் கோலட் என பெயரிட்டு அழைத்தனர். இந்த கரையிலிருந்தும் அந்த நாடுகளுக்கு சென்று குடியேறிய முஸ்லிம்கள் என்ற காரணத்தினால் சோழிய என்ற சொல் சேர்க்கப்பட்டு ரங்கூனிலும் பினாங்கிலும் மலேசியாவிலும் சோழிய முஸ்லிம் பள்ளிகளும் சங்கங்களும் வீதிகளும் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
மரைக்காயர் பற்றிய விவரங்களை குறிப்பிடும் பொழுது மரக்காயரில் பதினேழாவது நூற்றாண்டின் பிற்பகுதியில் செம்மாந்து நின்ற சீதக்காதியின் புகழ் வடிவு நம் மனத்திரையில் வரைபடமாக வளர்த்தோங்கி விளங்குகிறது. கீழக்கரையை தாயமாக கொண்ட வள்ளல் ஷேகு அப்துல் காதிரு மரைக்காயர் அவர்கள் தம்மை நாடி வந்தவர்களுக்கு பொன்னும் பொருளும் ஈந்து தமிழ் வள்ளல்கள் வழியிலே தமிழ் மரபு காத்தார். எழுவானையும் தொடுவானையும் தொடர்ந்து சென்ற அவரது நாவாய்கள் சுமந்து வந்த செல்வம் அனைத்தும் ஈதல் அறத்திற்கு ஈடாக நின்றன. பெரும் புலவர்களான படிக்காசு தம்பிரானும் நமச்சிவாய புலவரும் உமறு கத்த புலவரும் இயற்றிய பாக்கள் அவரது வள்ளன்மைக்கு காலமெல்லாம் கட்டியங்கேறி அவரது புகழை போற்றி வருகின்றன. வள்ளல் அவர்களது வாணிப சிறப்பை பெரும் புலவர் உமறு கத்தாப்பின் சீதக்காதி திருமண வாழ்த்து பாடல்கள் வழியில் காண முடிகிறது. திரிகாலமும் உணர்ந்த தவச்செல்வர் ஞானி சதக்கத்துல்லாவை ஆசானாகவும் வணங்காமுடி வேந்தரான விஜய ரகுநாத சேதுபதியை உடன்பிறவா சகோதரராகவும் கொண்டிருந்த இந்த வள்ளலை தமிழ் வழங்கும் ஐந்திணை எங்கும் செத்தும் கொடுத்த சீதக்காதி என சென்ற இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக முழங்கி வருவதே அவரது நல் இயல்புகளுக்கு நிலையான சான்றாகும். இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போது தமிழர்களுடன் அவர்கள் எந்தளவுக்கு அந்யோன்யமாக இருந்தார்கள் என்பது தெரிகின்றது. சேதுபதி மன்னரை சகோதரர் போலவும் அவரும் பல தியாகங்கள் செய்தவராகவும் விளங்கியிருக்கின்றார்கள். அதனால தான் இன்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மற்ற சமுதாயத்தை சேர்ந்த இந்து சமுதாய மக்களும் இஸ்லாமிய சமுதாய மக்களும் மாமன் மச்சான் என்றுதான் பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த அளவிற்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தமிழ் இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அவர்களும் தமிழர்களாகவே காலப்போக்கில் மாறிக்கொண்டனர்.